Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக டாக்டர் பெனாசிர் அவர்களை நேர்காணல் காண இருக்கிறோம். நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கேள்விக்கும் சந்தேகங்களையும் நாம் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஹிஜாமா அப்படின்னா என்ன? அது முதல்ல நிறைய பேருக்கு அது தெரியல. ஹிஜாமானா என்ன, அதனுடைய பயன் என்ன?
ஹிஜாமாங்கிறது வந்து it's Arabic word. இது தமிழ் வேர்டே கிடையாது.
ம் ம்
முதல்ல ஹிஜாமாங்கிறது அரபு மொழியில் இருக்க ஒரு வார்த்தை. தமிழில் வந்து ரத்தம் குத்தி எடுத்தல் அப்படின்னு வந்து அதோட அர்த்தம்.
ஓகே.
இங்கிலீஷில் வந்து வெட் கப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் பிளட்டை வந்து ரிமூவ் பண்ணுற ப்ரொசீஜர் தான் அந்த ஹிஜாமா அப்படிங்கிறது.
ம் இந்த ஹிஜாமா போடுறதுனால நம்மளுடைய உடம்புக்கு என்ன ஆரோக்கியம் இருக்கு?
ஹிஜாமா பண்ணுறது வந்து பேசிக்காக எல்லா மருத்துவத்தையும் விட இந்த மருத்துவம் ஏன் தனித்துவமாக இருக்குது அப்படின்னா, எல்லா மருத்துவத்துலேயுமே வந்து ஒரு நோய் வந்தால் தான் நம்ம போய் பார்க்குற மாதிரி இருக்கும் ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது வந்து நம்மளுடைய ஹிஜாமால வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்காகவும் இதில் வந்து நம்ம பண்ணுறதா இருக்குது.
ம்
சுன்னா ஹிஜாமான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே.
அதாவது ரசூல்லா வந்து சாலிகான ஹதீஸ்லலாம் இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்
சிறந்த மருத்துவத்திலேயே ரத்தம் கொத்தி எடுத்தல் சிகிச்சை வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க.
ம்
எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் வந்து பிளட் சர்க்குலேஷன் தான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ஒர்க்.
ஓகே.
ஸோ நம்மளுடைய உடம்புல வந்து எல்லா ஆர்கனுக்கும் தேவையான எல்லா சத்துக்களையும் நம்ம வந்து நரம்பு மண்டலம் மூலமாக, இரத்த சுழற்சி மூலமாக தான் நமக்கு வந்து எல்லா சத்துக்களும் பிரித்து கொடுக்க போகுது.
ம்
ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹார்ட் அட்டாக் வர்றது, வெரிகோஸ் வெயின் வர்றது, இதெல்லாமே வந்து கெட்ட ரத்தம் வந்து அவங்களுக்கு வந்து பிளாக் ஆகி அது ப்ராப்ளம் வந்து தான் அந்த உறுப்போ இல்லை அந்த பாகமோ வந்து இப்போ இதயம்ன்றது வந்து ஒரு உறுப்பு.
ம் ம் ம்
அந்த உறுப்புக்கு வந்து நீங்கள் இந்த கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது வந்து இதயத்துக்கு போகக்கூடிய அந்த வால்வ்ல வந்து பிளாக் இருக்குது, அதனால தான் வந்து உங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் வருதுங்கிறது இது காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
ஆனால் ஒரு ஒரு ஆர்கனுக்கும் தேவையான சத்துக்கள் எடுத்துகிட்டு போகிறது அந்த நரம்பு மண்டலத்தில் உள்ள பிளட் வெசல்ஸ் தான்.
ம்
அந்த பிளட் வெசல்ஸில் பிளாக்கேஜஸ், இப்போ டயபெட்டிஸாக இருக்கட்டும், இல்லை பிரெயின் ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், இல்லை ஃபர்டிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இந்த டாக்ஸிக் பிளட்டுங்கிறது ஒரு மேஜரான ஒரு ரோல் வந்து இருக்குது.
ம்
அந்த ரோல் வந்து அந்த டாக்ஸிக் பிளட்டை ரிமூவ் பண்ணுறது தான் இந்த ஹிஜாமாவுடைய வேலை. ஸோ இந்த ஹிஜாமா ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸிக் பிளட், அதாவது கெட்ட ரத்தம், கெட்ட ரத்தம் மட்டும் கிடையாது, கெட்ட கொழுப்பு வெளியே எடுக்கிறோம், கெட்ட நீர் எடுக்கிறோம். ஸோ இதெல்லாமே எடுக்கிறனால அவங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பர் ஆகுது.
ம்
ஸோ பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பர் ஆகுறனால தேவையான உறுப்புக்கு தேவையான எனர்ஜி சப்ளை ஆகுறனால அந்தந்த உறுப்பு சம்பந்தமான எந்த பிரச்சனைகளையும் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு மருத்துவமாக நிறைய பேருக்கு பண்ணிட்டு இருக்கோம். அல்லாவோட உதவினால இதில் ஷிஃபா நிறைய பேருக்கு கிடைக்கவும் செஞ்சிருக்கு.
இப்போ அட்டன் டயத்தில் நம்ம அவ்வளோ பிளட் எடுக்கும்போது அந்த உடலுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாதா?
நம்ம எடுக்கிறது வந்து டாக்ஸிக் பிளட் தான்.
ம்.
நம்ம கப்பிங், அதாவது வெட் கப்பிங் ஹிஜாமா பண்ணும்போதே அந்த வெட் கப்பிங் அப்படிங்கிற ப்ரொசீஜரே வந்து டாக்ஸிக் பிளட், அதாவது டாக்ஸிக் வாட்டர், டாக்ஸிக் கொலஸ்ட்ரால், இது மட்டும்தான் ரிமூவ் பண்ணுறது தான் அந்த ப்ரொசீஜர்.
ம்.
நம்ம நார்மலாக வந்துட்டு டைரெக்டாக போய் சர்ஜிக்கல் பிளேடை வச்சு நம்ம குத்தி கிழிச்சு நம்ம எடுக்கிறது இல்லை, நம்ம நரம்புகள்ல இருந்து எடுக்கிறது இல்லை.
ம்.
ஹிஜாமாக்குன்னு செப்பரேட்டான பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்தந்த பிரச்சனையா இந்தந்த விஷயத்துக்காக அந்தந்த பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து இங்கே மருத்துவர்கள் வந்து படித்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ப்ரொசீஜர் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பியூர் பிளட்டோ பிளேட்லெட்ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம நல்ல நல்ல ரத்தம், நல்ல பிளேட்லெட்ஸ் அது எதுவுமே நம்ம எடுக்கிறது இல்லை. பியூர்லி டாக்ஸிக் தான் நம்ம எடுக்கிறது.
ஓகே.
அதனால வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
இப்போ ஹிஜாமாங்கிறது ஒரு அரபு மொழியிலிருந்து வந்த ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்றீங்க. பட் இப்போ அது பெரும்பாலும் வந்து முஸ்லீம்கள் அதை முகமது நபி செஞ்சார் அப்படிங்கிறதுனால செய்வாங்க. இதுல முஸ்லீம் அல்லாதவர்களும் உங்கள்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து ஈக்குவலை விட அதிகம்னே நான் சொல்லுவேன்.
ம்.
அதாவது நம்ம முஸ்லிம் ஆட்கள் அவங்களும் வந்து பண்ணிக்கிறாங்க. இதனோட நன்மை தெரிஞ்சு, அதாவது நம்ம 2013 நம்ம alshifa வந்தது. அப்போ வந்து எனக்கு 3 மாதத்துக்கு ஒரு பேஷண்ட் தான் வந்து ஹிஜாமாவே பண்ணுவாங்க. அதுவும் வந்து வெளிநாட்டில் பண்ணவங்க, மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின அதிகமான ஒரு நாலேஜஸ் இருக்குது. அவங்க வந்து இங்கே கூகுளில் சர்ச் பண்ணும்போது நான் இருக்கும்போது அவங்க வந்து பண்ணாங்க.
ம்.
ஸோ அவங்க மூலமாக நிறைய பேருக்கு இது பரவி அவங்களோட குடும்பம், அவங்க ரிசல்ட் மூலமாக தான் இது இவ்வளோ தூரம் பரவி இருக்கு. இவ்வளோ ஆளுங்க வந்து பண்ணிக்கிறாங்க நம்மக்கிட்ட.
ம்.
முஸ்லீம் அல்லாதவங்களும் இது வந்து நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய ஃபர்டிலிட்டி கேஸ்க்கு வந்து நம்ம சக்ஸஸ் கொடுத்துருக்கோம்.
ம்.
அதாவது அந்த ஃபெலோபியன் டியூபோட பிளாக்கு, அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறனால அது வந்து வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயங்கள். அதாவது எனக்கு பிபி இருந்தது, சுகர் இருந்தது, எனக்கு க்யூர் ஆயிடுச்சு, நம்ம யார்கிட்டையும் போய் சொல்ல மாட்டோம்.
ம். ம்.
ஆனால் ஒரு குழந்தையின்மைன்ற ஒரு விஷயம் வரும்போது இவ்வளோ வருஷமா உங்களுக்கு குழந்தை இல்லை, இப்போ எப்படி எடுத்து ஆட்டோமேட்டிக்காக அது கேட்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஃபேமிலிக்கு ரெஃபர் பண்ணுறதுக்காக.
ம்.
அப்போ வந்து இந்த மாதிரி வந்து நான் கப்பிங் ட்ரீட்மெண்ட்டை போயிருந்தேன், அங்கே வந்து எனக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, அது கொடுத்து அந்த ரிசல்ட் அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி தெரிஞ்சுதான் இது எல்லா சமுதாயத்தினரும் இங்கே வந்து அல்ஹம்துலில்லாஹ் பண்ணிட்டு இருக்காங்க.
மற்ற இங்கிலீஷ் மெடிசனாக இருக்கட்டும், இல்லை மற்ற சித்தா, அதைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
அதுதான் சொன்னேன் நான் முதல்ல சொன்ன மாதிரி, மற்ற எல்லா விதமான மருத்துவத்துக்கும் நமக்கும் உள்ள பெரிய வித்தியாசமே வந்து என்னன்னா, மற்ற மருத்துவத்தில் ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
டயபெட்டாலஜிஸ்ட், கார்டியாலஜிஸ்ட், அந்த மாதிரி பல்வேறு சம்பந்தமான ஒரு ஒரு பாகத்துக்கும் சம்பந்தமான தேர்ந்தெடுத்தப்பட்ட ஆளுங்கள் இருப்பாங்க. ஸ்பெஷாலிட்டி ஆமாம், தனித்துவமாக இருப்பாங்க.
தனித்தனியா. ம்.
அந்த மாதிரி நம்ம கிடையாது.
ம்.
இங்கே வந்தாங்கன்னா நம்ம வந்து ஹிஜாமாங்கிறது வந்து கப்பிங், அதுக்கு கப்பிங்கிறது வந்து ஒரு கப், it's a cupping. அதில் ஒரு வகை தான் ஹிஜாமா. It's a wet cupping.
O, Okay
கப்பிங்கிறதுல வந்து கிட்டத்தட்ட 25 டைப்ஸ் ஆஃப் கப்பிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
மேஜராக ஹெல்த் கப்பிங்கிறது ஒன்று இருக்குது, காஸ்மெட்டிக் கப்பிங்னு ஒன்று இருக்குது, ரெண்டு விதம் இருக்குது. ஸோ அதனால வந்து நமக்கு ஹெல்த் ரீதியாகவும் நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுறோம், காஸ்மெட்டிக் ரீதியாகவும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இப்போ கேட்பாங்க, நீங்கள் எல்லாத்துக்குமே பார்க்குறீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ முகத்தில் வந்து ஒரு மங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த மங்குக்கு வந்து வெறும் நம்ம வெயில் அலைஞ்சதுனால மட்டும் இருக்காது. நம்மளோட உடல்ல வந்து நீர் சத்து கம்மியாக இருக்கலாம், இல்லை கிட்னி சம்மந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தால் முகத்துல வந்து மங்கு வரும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி தான் உடம்புக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா அது நம்ம ஃபேஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம் ம்
நீங்கள் என்னதான் காஸ்மெட்டிக்காக ட்ரீட்மெண்ட் போய் பண்ணாலும் அது வந்து 100% க்யூர் பண்ண முடியாது.
ம்
அதோட ஸ்பெஷாலிட்டி தான் நம்ம இங்கே பண்ணிட்டு இருக்கோம். அதாவது அழகுக்குன்னு வந்தாங்கன்னா கூட நம்ம வந்து முதல்ல உடல்ல உள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கு சொல்யூஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபேஸ்லேயே கை வைப்போம்.
ம்
ஸோ அப்படி வைக்கும்போது அவங்களுக்கு அந்த அவங்களுடைய பிரச்சனை வந்து சால்வ் பண்றது மட்டும் இல்லாம ஃபியூச்சரிஸ்டிக்காக அதை வராமல் தடுத்துக்கிறதுக்காகவும் இது ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருக்கு. இதுதான் மற்றவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது தனித்தனியாக நீங்கள் வந்து ஒன்று இப்போ முடி கொட்டுறது ஒரு டாக்டர் கிட்டையும், நீங்கள் கால் முட்டி வலிக்கு ஒரு டாக்டர் கிட்டையும், கார்டியக் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு தனியாக ஒரு டாக்டர் கிட்டையும் போகணுன்ற அவசியம் இல்லை.
ம்
எல்லாத்துக்குமே இந்த பிளட் சர்க்குலேஷன் தான் மெயின் ரோல் இருக்குது. அது அழகு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, உடல் சம்மந்தமாக இருந்தாலும் சரி, வலி சம்மந்தமாக இருந்தாலும் சரி.
ம்.
ஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்த பிளட் சர்க்குலேஷன் தான் மேஜர் ரோலாக இருக்கிறனால நீங்கள் என்ன பிரச்சனைக்கு வந்தாலும் ஹிஜாமா மேண்டட்ரியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது போக அடிஷ்னல் ட்ரீட்மெண்ட்ஸ் லைக் ஃபயர் கப்பிங்காக இருக்கட்டும், ஃபேஸ் கப்பிங்காக இருக்கட்டும், அதெல்லாமே வந்து அடுத்தடுத்த ப்ரொசீஜர்ஸ் மாதிரி நம்ம பண்ணுறோம். பட் ஹிஜாமா அந்த வெட் கப்பிங்கிறது பேசிக்காக எல்லாருக்குமே இங்கே கம்பல்சரி நம்ம பண்ணுறது. உள்ளே இருக்கிற டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணிட்டு தான் மற்ற எந்த ப்ரொசீஜருமே நம்ம பண்ணுவோம்.
இப்போ ஹிஜாமாவால் இவ்வளவு பயன் இருக்கு. ஆனால் சில பேர் வந்து குறிப்பிட்ட இவங்களுக்கெல்லாம் வந்து ஹிஜாமா வந்து இந்த நேரத்தில் போடக்கூடாது அப்படிங்கிற இதுவும் இதெல்லாம் இருக்கா?
இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு பண்ண மாட்டோம்.
ம்
அதே மாதிரி வந்து சில பகுதிகள் இருக்குது, சில ப்ரைவேட் பார்ட்ஸ் இருக்குது, அங்கே நம்ம பண்ண மாட்டோம். அதே மாதிரி ஹெச்ஐவி பேஷண்ட்ஸுக்கு நம்ம பண்ண மாட்டோம்.
ம்
கரு கலைக்கிறதுக்காக பண்ண மாட்டோம்.
ம் ம்
இதெல்லாம் முடியும், பட் ஆனால் நம்ம பண்ண மாட்டோம்.
ம்
ஸோ அந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல் ஹிஜாமா, அதாவது நோய் இல்லாதவங்க ரெகுலராக ஹிஜாமா பண்ணிக்கிறணும்னா அவங்க வந்து ஒரு 17 வயசு தாண்டினதுக்கப்புறம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, 17 வயசு தாண்டினதுக்கப்புறம் நீங்கள் ஹிஜாமா எப்போ வேணாலும் பண்ணலாம். 17 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து மேண்டட்ரியாக இருந்ததுன்னா, இப்போ ஒபிஸாக இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது, அந்த மாதிரி வந்து ஏதோ பெயின் இருக்குது, இல்லை ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் டயக்னோஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து 17 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கும் நம்ம பண்ணுறோம்.
ம்
பட் ஆனால் காமனாக பண்ணுறவங்க வந்து 17 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து நம்ம பண்ணலாம், நான் சொன்ன சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தவிர.
இப்போ அதாவது நீங்கள் சொன்னது மாதிரி ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு தனித்தனியான டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட் போகும்போது ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹிஜாமாவுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி பின்னாடி இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கு?
கண்டிப்பாக இருக்குது. ஹிஜாமாக்கு போஸ்ட் கேரும் இருக்குது, ப்ரீ கேரும் இருக்குது.
ம்.
நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம சொல்கிறது வந்து எம்டி ஸ்டமக்கில் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
பட் நோயின் அடிப்படையில் பண்ணுறவங்க இப்போ ஈவினிங் தான் வருவாங்க, காலையில் வர முடியாது. அது அவங்க என்ன பண்ணுவோன்னா மினிமம் 2 ஹவர்ஸ் கேப் கொடுப்போம்.
ம்.
அதாவது 2 ஹவர்ஸ் நீங்கள் எம்டி ஸ்டமக்கில் வந்து இப்போ தைராய்டு டெஸ்ட்லாம் ஏர்லி மார்னிங் எடுக்கிறது அக்யூரேட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எம்டி ஸ்டமக்கில் இருந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
போஸ்ட் கேர் வந்து சில விஷயங்கள் இருக்குது. அதாவது ஹார்ட்லி டைஜஸ்டிவ் ஃபுட்ஸ் ஒரு 2 டேஸ்க்கு சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி குளிக்கக்கூடாது, ஒரு நாள் மட்டும் குளிக்கக்கூடாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. மற்றபடி வந்துட்டு வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி ஒரு ப்ராப்பராக ஒரு பேஷண்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுட் டயட்டும் நம்ம சொல்லிடுவோம்.
ம்.
அதாவது டயக்னோஸ் ப்ரொசீஜர்லேயே தெரிஞ்சிடும் அவங்கள வந்து எந்த நோய்க்கு வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த ஃபுட்டு சாப்பிட்லாம், எதை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே டாக்டர்ஸ் வந்து கண்டிப்பாக அதை டிஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
இப்போ ஒருவேளை ஹிஜாமா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேஷண்ட் வந்து வர்றாங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி இங்கிலீஷ் மெடிசனோ ஏதோ எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதை கண்டினியூவாக எடுக்கலாமா?
அது வந்து என்னென்னா நம்ம ப்ரொசீஜர் எப்படி பண்ணுவோம்னா உடனே எந்த மருத்துவத்தையுமே வந்து நம்ம நிப்பாட்ட மாட்டோம்.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ நார்மலாக ஒரு பஸ்ஸில் போகிறோம்னா ஒரு சடன் பிரேக் போட்டால் நம்ம போயிட்டு தான் வருவோம்.
ஆமாம், மூவ் ஆயிட்டு.
அதாவது நம்மளோட பாடி வந்து அந்த மோஷனுக்கு பழகிருக்கு கொஞ்ச நேரத்துக்கேவும். ஆனால் இவ்வளோ நாளாக மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே பழகி இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் எப்படி பண்ணுவோம்னா முதல்ல இந்த ட்ரீட்மெண்ட்டும் அந்த ட்ரீட்மெண்ட்டும் பேரலாக தான் பண்ணுவோம்.
ம்.
ஸோ பேரலாக பண்ணும்போது இவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டோட அடாப்ஷன் வர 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 அதை வந்து நாங்கள் டோசேஜ் கம்மி பண்ணுவோம்.
ஓகே.
டோசேஜ் கம்மி பண்ணிட்டு இது மூலமாகவே அவங்களுக்கு க்யூர் கொடுக்கறதுக்கான எல்லா வழியும் நம்ம பண்ணுவோம். சடனாக எந்த மெடிசனையுமே நம்ம ஸ்டாப் பண்ண சொல்கிறது கிடையாது.
ம்.
அதில் ஏன்னா சைட் எஃபெக்ட்ஸ் வரும், அதனால வந்து நம்ம வந்து அதை பண்ணுறதில்ல.
நாங்கள் வரும்போதே நிறைய பரபரப்பாக இருந்துச்சு. அந்த நேரத்தையும் எங்களுக்கு செலவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.